மக்களை இப்போ ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்குது. Soundharya தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Bigg Boss வந்து கோடுவேர்டு வந்து சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து முத்துக்குமரன் தான் எலிமினேஷன் ஆயிட்டாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான கோடுவேர்டை வந்து Bigg Boss வந்து கொடுத்துட்டாரு. அது என்ன கோடுவேர்டு அப்படிங்கிறத இந்த காணொலியில் விரிவாக வந்து பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். நம்ம Soundharya அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏவி வந்து யாரோட ஏவி போடுறதுங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சவுண்டோட ஏவி தான் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலோட ஏவியை போட்டிருக்காங்க. மூணாவது வந்து முத்துக்குமரன் ஏவி வந்து போட்டிருக்காங்க. நாலாவது வந்து பவித்ரா, அஞ்சாவது வந்து ரயான் ஏவி போட்டிருக்காங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடுவேர்டாக வந்து எல்லாம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி Soundharya வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறனால தான் முதல்ல Bigg Boss கூப்பிட்டு அவங்களோட ஏவி வந்து போட்டாங்க. அதே மாதிரி டாப் 2ல் வந்து ரெண்டாவதாக இருக்கக்கூடியவர் வந்து விஜய் விஷால், அதனால் அவருடைய பயண வீடியோ வந்து போட்டாங்க. மூணாவதாக இருக்கக்கூடிய ஆள் தான் முத்துக்குமரன் அப்படிங்கிறனால தான் மூணாவதாக முத்துக்குமரனோட பயண வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதான் வந்து இந்த கோடு வேடாமா, இப்படி ஒரு கோடு வேடை வந்து சொல்லிட்டாங்க. அதனால் முத்துக்குமரன் வந்து எவிக்ஷன் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து முத்துக்குமரன் தமிழ்ல ஒரு ஓட்டெல்லாம் வந்து கள்ள ஓட்டு, பணத்தை கொடுத்தா வந்து ஓட்டு வந்து வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி பல சூழ்நிலைகளில் வந்து போய் Bigg Boss இந்த மாதிரி ஒரு குழு கொடுத்தனால நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இதான் கோடு வேர்டு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு சொல்ல வரோம். இதுவும் நம்பிடுங்க. ஏன் நம்ம இந்த மாதிரிலாம் வந்து கிறுக்குத்தனமாக வீடியோ போட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்னா, Soundharya வந்து எவிக்ஷன் ஆகிட்டாங்க ஈஸ்வரன் இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த படத்தை பாருங்கள். இந்த மாதிரி அங்கே ஏபி காட்டும்போது கண்ணை 3 டம்ளர் இருந்துச்சாமா. அந்த டம்ளரில் ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் இருந்தானாமா, ரெண்டாவது வந்து விஷாலு, மூணாவது வந்து Soundharya இருக்காங்களாமா. அதனால் வந்து டாப் 1 வந்து முத்து, ரெண்டாவது விஷால், மூணாவது வந்து Soundharyaன்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பிட்டே இருக்காங்க. ஏகப்பட்ட ட்வீட் வந்து போயிட்டுருக்கு. அப்போ அதில் வந்து ஒரு 1% நம்ம பண்ண வேணாமா, நம்ம பதிலுக்கு வந்து பண்ண வேணாமா? நம்ம ஆளுக்கு மட்டுமா திக்கு திக்குன்னு இருக்கணும். சவுண்டு எவிக்ஷன் எவிக்ஷன் சொல்லி 1000 வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ நம்மளும் ஒரு 10 வீடியோவாவது போட்டு விடுவோம். அவங்களும் நடுங்கிட்டே இருக்கணும். கோடுவேர்டு படி பார்க்கும்போது இப்படி டம்ளர் வச்சுருந்தா கோடுவேர்டு அப்படின்னா, இப்படி வரிசையாக Bigg Boss வந்து 5 பேர்த்தில் சவுண்டு தானே ஃபஸ்ட்டு வச்சார், ரெண்டாவது விஷால், மூணாவது தானே வச்சார். அப்படி பார்க்கும்போது சவுண்டு தான் டைட்டில் வின்னரு, கரெக்டான கோடுவேர்டு தானே. இதுக்கு மேலே எவன்டா கோடு வந்து டீகோட் பண்ணுவான்? டீகோட் பண்ணுறதுல வந்து ddk தான்டா கில்லி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.